திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் ஐந்தொழிலும் செஞ்சார் அப்படின்னு சொல்லி அவரோட பிள்ளைத்தமிழ் பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதை எழுதினவர் தணிகைமணி ராவ்பகதூர் வாசு செங்கல்வராய பிள்ளை என்பவர். அவர் எழுதிய அந்த பிள்ளைத்தமிழில் ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய சிறு பறைப்பருவம், அதில் படைத்தல் தொழில் என்ன எதில் செஞ்சார் அப்படின்னா, நம்ம மயிலாப்பூரில் சிவனேசன் செட்டியாரோட பொண்ணு இறந்த பொண்ணோட சாம்பலை திருப்பி அந்த பெண் உருவம் எடுக்க வைப்பார் பதிகம்பாடி. அந்த நிகழ்ச்சியை படைத்தல் தொழிலாகும். காத்தல் தொழில் வந்து திருச்செங்கோடு என்ற தலத்தில் அந்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் விஷ சுரம் வந்திருக்கும். அந்த விஷக்காய்ச்சலை இவர் பதிகம் பாடி அங்கே எல்லாரையும் காத்தலை காத்தல் தொழில் காமிக்கிறாரு. அது மாதிரி புத்தர்கள் அந் எண்ணாயிரம் பேரை அவங்க செய்த சபதத்தின் பேரில் கழுவேறி இருப்பாங்க. அது அழித்தல் தொழிலையும், அவங்களுக்கு அது உண்மை நெறி தெரியாதவாறு இருந்ததை மறைப்பல் தொழிலையும், அனுகிரகத்தை இவரை இந்த ஞானசம்பந்த பெருமான் உடைய திருவடியை பேரன்போடு வந்த அன் அன்பர்கள் அவங்களுக்கு அனுக்கிரகம் செய்ததையும் காமிக்கிறாரு. இந்த பாடல் என்ன அப்படின்னா, அவனிதனிலே முன் இறந்த உயிர் மீளவே அழித்து படைத்தல் செய்தாய், அண்டு அண்டு நோய் கூன் சுரம் இணையென ஒழித்து நல்ல அன்புடன் காத்தல் செய்தாய், சபதமிடும் புத்தனோடு சமணர் எண்ணாயிரர் சரிந்திட அழித்தல் செய்தாய், சமணர் அவர் உண்மை நெறி காணாதபடி அன்று தத்துவம் மறைப்பித்தனை, புவனிதனில் நின் மனம் காண வரும் அன்பர்கள் பூவினில் பிறவாவனம் பூண்ட பேரன்பினால் ஆண்டே அனுக்கிரகம் பூர்த்தி செய்தாய், இங்கனம் சிவநெறியின் உண்மை அதை ஒரு பறை முழங்கியவர் சிறு பறை முழங்கி முழக்கி அருளே அப்படின்னு சொல்லி இந்த சிறு பறை பருவத்தில் ஞானசம்பந்த பெருமானுடைய பிள்ளை தமிழ் அதில் ஞானசம்பந்த பெருமான் இப்படி ஐந்தொழிலும் ஆற்றுயதான் ரொம்ப ரசித்து பாடி வச்சுருக்காரு. திருச்சிற்றம்பலம்.